ஒரு ஃபேக் லாகின், அதாவது ஆனந்த் பாபு அவர்களின் சட்டமன்றத்தில் நான் ஒருவரை நீக்க வேண்டும் என்றால் அவரோட வாக்காளர் அடையாளத்தை நான் ஒரு ஃபேக் லாகின் பண்ணாதானே அவரோட சட்டமன்றத்தை நீக்க முடியும் என்னால. அப்போ இவரோட சட்டமன்றத்தை நான் நீக்கணும்னா இவரோட அடையாளத்தை நான் வந்து திருடணும் முதல்ல. அதுதான் ஃபர்ஸ்ட் வாக்காளர் அடையாள திருட்டு. இதை வந்து ஓடிபி இல்லாமல், இன்டிமேஷன் இல்லாமல் இவர் வாக்காளர் அடையாளத்தையே நான் திருடி விட்டேன். இப்போ இவர் ஓட்டர் ஐடி போட்டால் யாருக்கு ஓடிபி வரும்? அருண் பாஸ்கர் வரும், ஆனந்த் பாபு அவர்களுக்கு வராது. இப்போ இவருக்கு ஒரு ஃபேக் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுறோம். கிரியேட் பண்ணி என்ன பண்ணுறோம்? இவர் ஓடிபி இணைக்க போகிறோம். இப்போ யாருக்கு லாகின் வரும்? அருண் பாஸ்கர் கொடுத்த நம்பருக்கு லாகின் வரும். அப்போ என்ன ஆகுது? இவரோட அடையாளம் திருடப்பட்டது, ஃபேக் லாகின் கிரியேட் செய்யப்பட்டது. தலைவர் ராகுல் காந்தி கூறிய 2 குற்றச்சாட்டுகள் இன்று நிரூபிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த ஃபார்ம் 7 டெலிஷன் ஃபார்ம் இருக்கிறதுலே இதை மாதிரி ஒரு மோசடியான ஒரு ஃபார்மை நம்ம பார்க்கவே முடியாது. அதாவது நான் ஒரு சட்டமன்றத்தில் 35 வயசுல இருக்க ஒரு வாலிபரை டெலிட் பண்ண நானே இந்த மாதிரி ஒரு வாக்குத்தட்டு பண்ணி ட்ரை பண்றேன். 35 வயசு தான், அவர் இறந்திருக்க வாய்ப்பு இல்லை. நான் வந்து பர்மனன்ட்லி ஷிஃப்டட் ஆப்சென்ட்னு போடுறேன். அப்போ அவர் ஷிஃப்டா இருந்தால் உயிரோடு இருக்கார்ல, அவர் ஒரு ஃபோன் நம்பரை இணைச்சிருப்பார்ல, அதுக்கு நான் டெலிஷன் ட்ரை பண்ணும்போது அவர் ஓடிபி போயிருக்கணுமா போயிருக்கூடாதா? போயிருக்கணும். அவர் பர்மிஷன் இல்லாமல் டெலிட் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா அவருக்கும் ஓடிபி போல, டெலிட் பண்ண ட்ரை பண்ற எனக்கும் ஓடிபி போல, டைரக்டா சப்மிட் ஆகி அக்னாலஜ்மெண்ட் வந்துருச்சு. அப்போ இப்படி ரொம்ப ஈஸியா எலெக்ஷன் கமிஷன் வாக்கு திருடர்களுக்கு அவங்க வெப்சைட்டே தாரவாத்து கொடுத்துருக்காங்கன்னா, இந்த 10 வருஷத்துல நம்மளுக்கு தெரியாம எத்தனை கோடி வாக்காளர்களை சேர்த்திருப்பாங்க, எத்தனை கோடி நீக்கியிருப்பாங்க. அதாவது இது ஒரு ஜனநாயக படுகொலை. 99 கோடி வாக்காளர்களுக்கு இழைத்த பச்சை துரோகம் அப்படின்றத இதை கூற வேண்டும். அதனால 23ஆம் தேதி, அதாவது நாங்கள் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் நண்பர்கள் நாங்கள் சேர்ந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ணலைன்னா இந்த விஷயம் வெளியே வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா 22ஆம் தேதி ஆனந்த் பாபுக்கு நாங்கள் திருடி ஃபேக் லாகின் கிரியேட் பண்றோம். திடீர்னு 23ஆம் தேதி என்ன ஆயிருக்கு? இந்த ப்ராசஸே ஓவர் நைட்ல சேஞ்ச் ஆயிருக்கு. இதுக்கு மேல எந்த ஒரு வாக்காளரை சேர்க்கணும், டெலீட் பண்ணணும், அவங்க கரெக்ட் பண்ணணும், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், எதாவது பண்ணணும்னா இனிமேல் ஆதார் ஓடிபி வெரிஃபிகேஷன் இல்லாமல் பண்ண முடியாத ஒரு ப்ராசஸை ஓவர் நைட்ல திருடனுங்க கொண்டு வந்துட்டாங்க. எது கொண்டு வந்தாங்க? ஒரு பிரஸ் ரிலீஸ் இல்லை. பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பியூரோ மூலியமா இப்படி ஒரு பெரிய மாறுதலை தேர்தல் ஆணையம் பண்ணிருக்கு அப்படின்றத இப்ப வரைக்கும், இந்த நொடி வரைக்கும், நேற்று பண்ணிருக்காங்க, இன்னி வரைக்கும் ஒரு பிரஸ் ரிலீஸ்ல ஏன் பண்ணாங்க? இதை தலைவர் ராகுல் காந்தி 7 நாள் கெடு கொடுத்திருக்காரு. யாருக்கு? எலெக்ஷன் கமிஷனுக்கு. கர்நாடகா சிஐடி கேட்கிற டேட்டாவை முழுமையா கொடு அப்படின்ட்டு. இந்த முழுமையா கொடுத்துட்டா இவங்க இதை 10 வருஷம் பண்ண திருட்டு வெளியே வந்துருமேன்ற பயந்து கண்டிப்பா அவங்க கொடுக்க போறது இல்லை. கொடுக்க போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டு இந்த எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் இவ்வளவு ஓட்டம் இருக்கே, நாங்க தான் உருவாக்கி கொடுத்துருக்கோமே வாக்கு திருடர்களுக்கு, அப்போ இதை முதல்ல சேவ் பண்ணாதானே இந்த எவிடன்ஸ் இருக்காது, லாக் பண்றாங்க. ஆனா தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆகிய நாங்கள் அதை கண்டுபிடிச்சி டெமோ எடுத்து 22ஆம் தேதி வச்சதால மட்டுமே தான் 23ஆம் தேதி மாத்தந்து.